ஒரு டவுட்டு, அந்த காலத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க.
ம்
இப்போ ஒரு குழந்தைங்க பெற்றுக்கிறதுக்கே ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதா இருக்கு. இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இந்தியாவில் மட்டும்தான் நீங்கள் ஒல்லியாக இருக்கிற மனுஷனுக்கு தொப்பை பார்க்க முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அதர் கண்ட்ரீஸில் எங்கேயுமே வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு தொப்பை இருக்காது.
ஆமா ஆமா.
அது என்ன, நம்ம ஃபுட் ப்ராப்ளம் தான். நம்மளோட பேசிக்கு நம்ம அதிகமாக கார்போ கார்போஹைட்ரேட் தான் நம்மளோட ஃபுட்டில் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஃபைபராவது வந்துடும், ஆனால் ப்ரோட்டீன் வந்து என்ட்ரி ஆகாது அங்கே.
இப்போ புரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டு சொல்லுங்க சார். லைக் வெஜிடேரியன்ல என்னென்ன இருக்கு? பன்னீர்,
வெஜிடேரியனில் பன்னீர் இருக்குது, மீல் மேக்கர் இருக்குது, சோயாபீன் மீல் மேக்கர், டோஃபு அந்த சோயாபீனில் வச்சு பண்ணுறாங்க அது. ரெண்டாவது இந்த பயிர் வகைகள்லாம் சோயாபீன், கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சை பட்டாணி, ஆமாம் ஒரு நாலஞ்சு பயிர்கள் ஒன்றா சேர்த்து மல்டி கிரெயின்ஸாக நீங்கள் எடுக்கும் போது ப்ரோட்டீன் அப்சர்வேஷன் இன்னும் அதிகமாக இருக்கும்.
எல்லா வெரைட்டி ஆஃப். ஸோ வணக்கம் மக்களை, நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா international body builder and mister universe Abdul Bhai இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சார், அதாவது வந்து இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்கு நம்ம டிப்ஸ் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டை விட்டே வெளில வர மாட்டாங்க. அதுவும் கொஞ்சம் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் ஆகி நிறைய பேர் ஜிம்முக்கு போகிறேன், வெயிட் லிஃப்ட் அடிக்கிறேன்னா ஒரு மாதிரி பார்த்த காலம் போய் இன்னைக்கு எல்லாரும் போகிறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நல்ல வளர்ச்சி மேடம். உண்மையாக சொல்ல போனோன்னா ஆண் பெண்ணுன்னு இல்லை, ரெண்டு பேருமே ஃபிட்னஸில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் எல்லோரும் வயலில் வேலை பண்ணாங்க, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக இருந்துச்சு. நம்ம மேக்ஸிமம் இடத்துக்கு போகிறதுக்கு நடந்து தான் போயிட்டு இருந்தோம். இப்போ மேக்ஸ் அதுக்கப்புறம் சைக்கிளில் போயிட்டு இருந்தோம். இப்போ யாரும் நடந்தும் போகிறதில்ல, சைக்கிளும் போகிறதில்ல. இங்கேருந்து பக்கத்து தெரு போகிறது கூட பைக் ஏதாவது இருந்தால், இல்லைன்னா உங்ககிட்ட பைக் இருக்கான்னு கேட்குறாங்க வந்து. அப்படி தான் போயிட்டுருக்குறோம் இப்போ நாம, இல்லையா?
கரெக்ட் சார்.
அந்த ஃபிசிக்கல் ஒர்க் ரொம்ப குறைஞ்சிட்டனால நாம் உடற்பயிற்சியில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அது பெண்களுக்கு நீங்கள் கரெக்டான டயட்டும் பக்காவும் ஒரு ஜிம்மில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் நல்லது. ஏன்னா மேக்ஸிமம் ஆம்பளைங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் போன் டென்சிட்டி குறையும். ஆனால் ஃபீமேலுக்கு வந்து முப்பது வயசுக்கு அப்புறமே போன் டென்சிட்டி குறைஞ்சிரும். அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஜிம்மில் ஒரு நல்ல கோச் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எப்பப்போ என்னென்ன நியூட்ரிஷன் எடுக்கணும்னு சொல்லி தருவாங்க. அங்கே டயட்டிஷியன் இருப்பாங்க, அவங்க மேக்ஸிமம் பண்ணியிருப்பாங்க, ஒர்க் அவுட்டும் டயட் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு தெரியும் உங்களோட health உம் ஃப்யூச்சரும் ஹெல்த்தியாக இருக்கும்.
இப்போது ப்ரெக்னென்சி, இப்போ மேரேஜ் ஆகி ஒரு சில பேர் தன்னை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சின்ற ஒரு மைண்ட் செட் இருக்காது. ஸோ அவங்க வந்து ஜிம் பண்ணால் பயமாக இருக்கும், ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்கன்னுலாம் நிறைய பேர் தப்பாக நினைக்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்க தப்பாக நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ப்ரெக்னென்சிக்கும் வெயிட் ட்ரைனிங்கும் சம்மந்தமே இல்லை. உங்களுக்கு ப்ரெக்னென்சி வீக்காக இருக்கவங்களுக்கே இன்றைக்கி எக்ஸசைஸ் தான் டாக்டர் சப்போர்ட் பண்ணுறது, ரெக்கமெண்ட் பண்ணுறது. அதான் நீங்கள் வெயிட் ட்ரைனிங் பண்ணுங்கள், ஜிம்மில் ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஸ்ட்ரென்த் கெயின் பண்ணுங்கள், உங்கள் ஃபேட் லாஸ் ஃபேட் பர்சன்டேஜை குறைங்க, உங்கள் ஃபுட் இன்டேக் சேஞ்ச் பண்ணுங்கள், உங்கள் ஃபுட் பேட்டர்னை மாற்றுங்க, ஃபுட் சைக்கிள் இப்போ இப்போ மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட் இல்லாமல் மேக்ஸிமம் வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்றது ட்ரை பண்ண சொல்லுவாங்க. ஒரு டயட்டிஷியனை கான்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஜிம்முக்கு வந்தீங்க, நல்ல ஜிம்முக்கு வந்தீங்கன்னா அங்கே டயட்டிஷியன் இருப்பாங்க, உங்களை டயட் சொல்லி தந்துடுவாங்க.
ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையும் நம்ம உடம்போட கொழுப்பு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். கர்ப்பப்பையோட இந்த பிசிடி, பிஓ பிசிஓடி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே குறையும் உங்களுக்கு.
பிசிஓடி.
எக்ஸசைஸ் பண்ணால் கம்மியாக வரும்னா ரிசர்ச்லலாம் இருக்குது.
இப்போ எக்ஸசைஸ் லேடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டக்குன்னு விட்டுட்டாங்கன்னா உடம்பு ஊதிரும்ன்றாங்களே, உண்மையா?
அப்படி இல்லை, யார் பண்ணாலும் விட்டுட்டு நம்ம இப்போ நான் ஜிம்முக்கு போகிறேன்ற அந்த கான்சன்ட்ரேட்டில் நம்ம மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஏய் இல்லைப்பா நீ கஷ்டப்பட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேன், இதுக்காக சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரி கொஞ்சம் கேக்கு க்ரீம் ஐட்டம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டோம். சீட் மீல் எதுவும் அதிகமாக எடுக்க மாட்டோம். பட் ஆனால் எக்ஸசைஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம தான் ஜிம்முக்கே போகலையே அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சு கேலரிஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட் எடுத்துப்போம். மேக்ஸி இப்போ ஒரு க்ரீம் கேக் எடுத்திங்கன்னா அதிகமாக கேலரிஸ் இருக்குது. ஒரு சமோசா எடுத்தாலும் சரி, இந்த மல்டிகிரெயின் என்ன சொல்கிறது, ஆயில் எண்ணெயில் பொரிச்ச பொருள் இந்த மாதிரி பொருள் எடுக்கல, சமோசா, பக்கோடா, பஜ்ஜி. நம்ம அப்படி தானே பண்ணுறோம். மழை பெஞ்சுச்சுன்னா உடனே பக்கோடா, சம் டீ பக்கோடா, இல்லைன்னா பஜ்ஜி பக்கோடா, இதுதானே போகிறோம். பஜ்ஜி டீ பக்கோடா டீ அப்படி போகிறோம். இல்லைன்னா காஃபி கூட வந்து வீட்டில் செய்கிற ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு வச்சு சாப்பிட்றோம். இல்லைன்னா ரெடி டு ஈட் இந்த பேக்ட் மில்க்
Nuggets, fries.
இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றோம். இது எல்லாமே வந்து கெடுதல் தான்.
ஓகே
இதனால வர்ற பிரச்சனை தான் அதிகம். இதுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே ப்ராக்டிஸ்க்கு அப்புறமும் உங்களுக்கு வெயிட் வெயிட் இன்க்ரீஸ்லாம் ஆகாது.
ஓகே.
ஆனால் தொடர்ச்சியாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜிம்முக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இப்போது சில லேடிஸ் வந்து ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்றுருவாங்க இல்லையா? குழந்தை பெற்று முடிச்சோன்னா கொஞ்சம் பாடி பயங்கர சாகிங் இருக்கும், பெல்லி ஃபேட்ஸ் எல்லாம் இருக்கும். எப்போ வந்து கரெக்டான டைம் திருப்பி அவங்க ரீஎன்ட்ரி பண்ணலாம் ஜிம்முக்கு?
நார்மல் டெலிவரினா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வரலாம். சிசேரியன் இல்லை சி செக்ஷன் பண்ணவங்களா இருந்தாங்கன்னா ஆஃப்டர் ஒன் இயர் அவங்க ஜிம்மு ஜாயின் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது.
எவ்வளோ நாளில் அவங்க பேக் டு the form வர முடியும்?
இது மாதிரி இது இதுவும் நம்ம வீடு கட்டுற மாதிரி தான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி மெட்டபாலிசம் இருக்கும். கொஞ்சம் எக்டோமார்ப் பேட்டர்னாக இருப்பாங்க, லீனாக இருப்பாங்க. அவங்க ஆஃப்டர் டெலிவரி கொஞ்சம் ஃபேட் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மூணு மாதத்துலேயே சேஞ்சஸ் தெரியும். ஜிம்மில் ஜாயின் பண்ணி மூணு மாதத்துலேயே தெரியும். பட் ஆனால் நேச்சுரலாகவே அவங்க ஃபேட்டி கொஞ்சம் புஷியாக இருக்கிறவங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஃபோர் மந்த்ஸ் ஆகலாம், ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகலாம். பட் ஆனால் ரெகுலராக பண்ண பண்ண தான் அதோட பியூட்டினஸ் தெரியும் உங்களுக்கு. மேக்ஸிமம் வெயிட் சேஞ்சஸ் யாருக்கும் தெரியலனாலும் ஷேப் சேஞ்சஸ் வந்துடும். இன்ச்சஸில் டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் ப முன்னாடி போட முடியாமல் ட்ரெஸ் போட முடியும். ரிடக்ஷன் ஆகலை, நான் ஜிம்மு கண்டினியூ போயிட்டு எனக்கு வெயிட்டில் எதுவும் குறையவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் வெயிட் குறையலைனாலும் உங்களுக்கு ஷேப்பில் சேஞ்சஸ் வரும். உங்களோட இன்ச்சஸ் லாஸ் ஆகிட்டு இருக்கும். உங்கள் ட்ரெஸ் பழைய ட்ரெஸ் நம்ம போட முடியாமல் ஃபீல் பண்ண ட்ரெஸ் போட முடியும். வெளியே நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணீங்க. மெயின் இதோட வெயிட் ட்ரைனிங்கில் இருக்க உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன் என்னென்னா, உங்களுக்கு நீங்களே உங்களை கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க.
நான் ரெண்டு கிலோ டம்பிள் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் அஞ்சு கிலோ டம்பிள் பண்ணுறேன்னும் போது என்னால் பவர் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஃபீல் தான். மேக்ஸிமம் நம்ம ஃபிட்னஸ்ன்றது ஒரு ஃபீல் தான்.
இப்போ லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தொப்பை அதிகமாக விழும், அதுவும் அடிவேர் தொப்பை அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த தொப்பையை மட்டும் குறைக்கிறதுக்குன்னு ஏதாவது எக்ஸ்க்ளூசிவ் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குது, எக்ஸசைஸ் இருக்குது.
அது எப்படி வீட்டில் இருந்தபடி பண்ணணுமா இல்லை ஜிம்முக்கு தான் வரணுமா?
நீங்கள் ஜிம்முக்கு வந்து கற்றுக்கிட்டா தானே வீட்டில் போய் நீங்களே பண்ணிக்கலாம்.
இந்த கார்டியாக் ப்ராப்ளம் வந்து ஏன் இப்போ பெரும்பாலும் வந்து நிறைய பேருக்கு வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ சரி, நம்மளோட ஃபுட் பேட்டர்ன் சேஞ்ச் ஆனது தான் பேசிக் ரீசனே இதுதான். அதிகமான ப்ரெட்டு ஜாம் இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது நிறைய பேர் மறந்துட்டோம். வீட்டில் ஈஸியாக ரெண்டு ப்ரெட்டு ஒரு ஸ்லைஸ் எடுத்து ஜாம் தடவணுமா இல்லை சாப்பிட்டோமா, கொஞ்சம் பட்டர் வச்சோமா, பிரெட் பட்டர் ஜாம் இல்லைனா பிரெட் ஜாம் இல்லைனா பிரெட் பீனட் பட்டர் இப்படி ஆகிட்டோம். நம்ம மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இந்த இட்லி இடியாப்பம் ஸ்டீம்டு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லது. ரெண்டாவது வெளியே ஃப்ரைட் ஐட்டம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஓகே, இந்த பீனட் பட்டர்ன்றது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் பீனட் பீனட் பட்டர் சாப்பிடுங்க, அந்த டேஸ்ட் பிடிக்கலாம், இல்லை தோசை இட்லியில் போடுங்கன்றாங்க. Is that true sir?
தெரியல மேம், நான் மேக்ஸிமம் பீனட் பட்டர் எடுக்க மாட்டேன். எனக்கு அது பீனட் பட்டராக சாப்பிட்றது எனக்கு பீனட்டாக சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு கான்டெஸ்ட் டைமில் லாஸ்ட்டில் பசி அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வெயிட் குறைச்சி குறைச்சி வரும்போது மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம எடுக்கிற ஃபுட் எதுவுமே பத்தாது. ஏன்னா ஆறு முட்டை, ஒரு முப்பது கிராம் ஓட்ஸு, கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ், ஒரு fifty gram thirty gram dry ஃப்ரூட்ஸ்னு வச்சுங்க. இதே மீல் தான் ஒரு அஞ்சு மீல் இருக்கும். ஒரு மதியம் மட்டும்தான் கொஞ்சம் ரைஸ் இருக்கும், ஒரு கப் ரைஸு, ஒரு two fifty gram vegetable, chicken அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் ஃபுட்டு. அந்த ஃபுட்டு தான். அதுக்கப்புறம் நைட்டு தான். நைட்டு நைட்டு தூங்கும்போது திடீர்னு பசிக்கும். அதுக்கு நான் வேர்க்கடலை தனியாக வாங்கி கடையில் வாங்க மாட்டேன். மேக்ஸிமம் உப்பு இருக்குன்ற பயத்தில் நான் உப்பு எடுத்துக்க மாட்டேன் லாஸ்ட் டைமு. அதனால அதை நானே ஃப்ரை பண்ணி தோல் எடுத்துகிட்டு அந்த ஆ அந்த பயிரை தனித்தனியாக உடச்சி வச்சுப்பேன்.
பயிறு.
அதில் ஒரு ரெண்டு புடி சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் பால் அந்த மாதிரி சாப்பிட்டு படுத்துட்டேன்னா எனக்கு பசி தாங்கிடும். நான் பீனட் பட்டர் கான்செப்டில் நான் போகலை.
ஓகே
பட் சொல்கிறாங்க, பட் ஆனால் எனக்கு தெரியல அதை பற்றி.
ஓகே. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒபிசிட்டி கொடுக்கும்ன்றாங்களே, இது மித்தா இல்லை உண்மையா சார்?
அளவாக சாப்பிட்டா எதுவுமே இல்லை மேம். நீங்கள் சப்பாத்தி கம்பேர் பண்ணும்போது ரைஸில் உங்களுக்கு ஃபேட் பர்சன்டேஜ் கம்மி தான்.
ஓ
ஆமாம், இதில் இந்த சுக்ரோஸ்னு ஒன்று அதிகமாக இருக்கிறனால தான் இது சு சுகர் இன்க்ரீஸ் ஆகிடும்னு பயப்படுறாங்க எல்லாரும். ரெண்டாவது என்ன சொல், சாப்பாடு வடித்து சாப்பிடும்போது மேக்ஸிமம் இருக்காதுன்னு எனக்கு தோணுது.
ம் ம் ரொம்ப யதார்த்தமானது.
குக்கர் ரைஸ், குக்கரில் வச்சு சாப்பாடு மேக்ஸிமம் நம்ம குக்கர் தான் சமைக்கிறோம். இப்போ சா சாதம் சமைக்கிறது குக்கரில் வைக்காமல் பழைய பேட்டர்னில் நம்ம வடித்து சாப்பாடு சாப்பிட்டிங்கன்னா நல்லதுன்னு நான் சொல்கிறேன்.
நான் நட்ஸ் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் காலையில் இந்த நட்ஸை குடிங்க, ஊற வச்சு இதை சாப்பிடுங்கன்றாங்க. ஆக்சுவலாக நட்ஸ் வந்து நம்ம பாடி எந்த அளவுக்கு ஃபிட்டாக வச்சுக்கும்?
நட்ஸ் ஃபிட்டாக வச்சுங்க இல்லாமல் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் தான் பண்ணணும்.
அதுதான் சொல்றேன்.
உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பட் ஆனால் கேலரிஸ் ரொம்ப அதிகம். நட்ஸ் இப்போ நீங்கள் வெறும் நட்ஸ் சாப்பிட்றதுக்கும் ஒரு ஆல்மண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா அதை ட்ரையாக சாப்பிட்றதுக்கும்
ஊற வச்சு.
ஃப்ரைடு சாப்பிட்றோம்ல, ஃப்ரைடுக்கும் வித்தியாசம் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக தான் வாங்கி சாப்பிடுவோம். நாளாக நாள் இது நட்ஸ் தானேன்னு சொல்லிட்டு ரெடி டு ஃப்ரைடு இருக்கும் இல்லையா, உப்பு மசாலா எண்ணெய் போட்டு வறுத்தது அது இருக்கும், அதையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது அப்படியே டபுள் கேலரிஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ஸோ அந்த டேஞ்சர்னு சொல்கிறீங்களா?
அது டேஞ்சர் அது.
இப்போ சீட்ஸும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, பம்கின் சீட்ஸு, சியா சீட்ஸ்ன்னு.
ஆ
அது எந்த அளவுக்கு சார் ஆஸ் அ ஃபிட்னஸாக உங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க?
நான் சீட்ஸும் இந்த நட்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துப்பேன் கொஞ்சமாக.
ஆ, பசிக்கும் போது அப்பப்போ கொஞ்சம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஒரு ஃபிஃப்டி கிராம் ஃபிஃப்டி கிராம் எடுத்துப்போம்.
ஆ
பட் ஆனால் இதையும் நம்ம ஒரு மீல் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் இந்த மல்டி நட்ஸ் கிரைன்ஸ் இருக்குல்லையா, நான் சொல்கிறது நட்ஸும் சீட்ஸும் சாப்பிட்றதும் ஒரு ஹண்ட்ரட் கிராம் ரைஸ் சாப்பிட்றதும் கம்பேர் பண்ணிங்கன்னா ரைஸில் உங்களுக்கு கேலரிஸ் கம்மியாக இருக்கும், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் கேலரிஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
பொதுவாக விமன் அப்படின்னாலே நிறைய பேருக்கு வரக்கூடிய காமன் இஷ்யூஸ் வந்து அயன் டெஃபிஷியன்சி, அயன் இந்த ஹீமோகுளோபின் கம்மியாக வருது, ரத்தமின்மை, அந்த சோகை, ரத்த சோகைன்வாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் என்ன டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்க?
நம்ம ஃபுட்டை அதை சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம கீரை வகைகள்லாம் இருக்குல்ல, நம்ம யாருமே சாப்பிட்றதில்ல.
ஆமாம்,
கீரை வீட்டில் செஞ்சு வச்சாலே சாப்பிட்றதில்ல.
ஐயே அப்படின்ட்டு போயிடுறது.
ஆமாம், சிம்பிளாக முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, மேக்ஸிமம் அது விலையும் கம்மி தான், நம்ம செய்கிறதும் இது நம்ம நிறைய பேர் வீட்டில் கூட இருக்கலாம், அது ஆ அப்படியே செய்யலாம்.
ஆமாம், பிடிச்சி பிடுங்கிட்டு வந்துடலாம்.
பட் ஆனால் நம்ம யாரும் சாப்பிட்றது இல்லை. ஃபாரின்ல இப்போ அதை தனியாக பேக்கெட்டாக போட்டு விற்கிறாங்க, முருங்கா பவுடர் சொல்லிட்டு.
அதுவும் என்ன ரேட்டு,
ஆமாம், அங்கெல்லாம் ஆர்கானிக் ஃபுட்டு தேடி போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதில் இல்லாமல் பீஸா பர்கர் பக்கம் மாறிட்டு இருக்கிறோம்.
பர்கர், பீட்சா. ஸோ முருங்கீரை எப்படி சாப்பிட்டா பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
எண்ணெய் கம்மியாக வச்சு நீங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல. உங்களுக்கு டே முதல்ல ஃபுட்டை வந்து நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிட பழகுங்க. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் உணவை நம்ம ரசித்து ருசித்து சாப்பிடும்போது அது மேக்ஸிமம் நல்லா மென்று அரைச்சி மெதுவாக சாப்பிடுங்க, அவசர அவசரமாக சாப்பிட வேணாம். மென்று அரைச்சி ருசித்து சாப்பிடும்போது அந்த ருசியோட மனசு சந்தோஷமாகும் இல்லையா, நம்ம மனசு சந்தோஷமாக டோபமின் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும்.
கரெக்ட்.
அது மேக்ஸிமம் ஃபேட் பர்சன்டேஜ் உங்களுக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
இந்த சூப்ஸ் சொல்கிறாங்கல்ல சார், வாழைத்தண்டு சூப்பு, முடக்கத்தான் சூப்பு.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கூட சில சைட்ஸில் பார்த்துருக்கேன், முருங்கை சூப் அப்படின்றாங்க.
ஆமாம்
ஸோ முருங்கைக்கீரைலாம் சமைச்சு சாப்பிட உங்களுக்கு நேரம் இல்லைன்னா சூப்பாக குடிங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், மேக்ஸிமம் பாயில் பண்ணி நீங்கள் வேக வைக்கிறதுல அதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் மேக்ஸிமம் சாறில் இறங்க இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது.
தண்ணியில் இறங்கிடும்.
நீங்கள் அதை கொட்டுறதுக்கு பதிலாக அதை நீங்கள் சூப்பாக மாற்றி நம்ம சாப்பிடும் போது மே கிடைக்க வேண்டிய ஃபுல்லாக கிடைக்கல, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கலனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் இருக்கிற ஃபைபர்லாம் உங்களுக்கு கிடைக்க சான்சஸ் இல்லை, மற்ற விட்டமின் மினரல்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
பாலக்கீரை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? அதில் ரிச் அயன் இருக்குன்றாங்களே சார்.
ஆ அது சொல்கிறேன், கீரை வகைகள் எல்லாமே வந்து நமக்கு இரும்பு சத்து கொடுக்குறது தான். அதில் பாலக்கீரையாக இருக்கலாம், நம்ம முருங்கைக்கீரையாக இருக்கலாம், வேறு எந்த கீரையாக வேணால் இருக்கலாம். மதியத்தில் நீங்கள் டெய்லி ஒரு பவுல் ரைஸு கூட அதிகமாக, இப்போ ரைஸ் ஒரு பவுல் எடுக்கிறோம்னா ஒரு அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீரை எடுத்துங்க.
அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆஹா எடுத்துக்கிட்டா நல்லது.
ஆமாம்,
ஓகே, வேற என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபுட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் விமனுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வராது? ஏன்னா இப்போ ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா அயன் ப்ராப்ளம் வரும், யூட்ரஸ் ப்ராப்ளம். ஸோ ஹெல்த்தியாக நீங்கள் இப்படி இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனையை தவிர்த்துக்கலாம்னா என்ன மாதிரி ஃபுட்டு?
நான் திருப்பி திரும்பி அதாவது மேக்ஸிமம் வறுத்தது பொரிச்சது சாப்பிடாம ஸ்டீமாக சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் ஓவன் குக்கிங் பார்த்து பார்த்துங்க.
ஆ ஆ ஆ
ஓவனில் வச்சு நம்ம ஆயில் எதுவும் இல்லாமல் ட்ரையாக பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் அதிகமாக மாவு சத்து எடுக்காமல் கொஞ்சம் ஃபைபரும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. நார் சத்து இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
கூகுள் இப்போ எல்லாருமே செல்ஃபாக கூகுளை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா? இந்த கூகுள் பார்த்தே நான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு அது வராது இது இது வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினரோட ஹெல்ப் இல்லாமல் அவங்களே எல்லாம் பண்ணுறாங்க. அதனால வரக்கூடிய ஆபத்துகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
யாருமே சுயமாக பண்ணக்கூடாது மேம், என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆரம்பத்தில் ஒரு விஷயம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தரோடு இருந்து அவரோட கைட்னஸ் நம்ம வந்தால் தான் நமக்கு கற்றுக்க முடியும். ஒரு விஷயம் பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சோ என்ன பண்ணியோ நீங்கள் ஒரு கோர்ஸ் பண்ணியோ அவங்களோட டைம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், உங்களோட நாலேஜ் வளர்த்துக்கலாம், உங்கள் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் பண்ணுறது பண்ணலாம். பட் ஆனால் எந்த கோர்ஸுமே பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக ஒரு யூடியூப்பை பார்த்தோ இல்லை கூகுள் சர்ச் பண்ணி நான் அதை செய்வேன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஆபத்தாக தான் முடியும்.
ஓகே.
ஒரு ப்ராப்பர் கைட்னஸோடு செய்கிறது தான் நல்லது எப்பவுமே.
ஒரு டவுட்டு, அந்த காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க.
ம்
இப்போ ஒரு குழந்தைங்க பெற்றுக்கிறதுக்கே ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? லேக் ஆஃப் எக்ஸசைஸ்ன்னு நினைக்கிறீங்களா?
மெயின் அதுதான் மேம், லேக் ஆஃப் எக்ஸசைஸ் தான் மெயின். நம்ம பழைய மாதிரி ஃபுட்டு வீட்லேயே max out outside food avoid பண்ணிவிட்டு மேக்ஸிமம் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டாலே போதும். வீட்லேயும் நம்ம நெய் தோசைலாம் ஊற்றுறதெல்லாம் விட்டுட்டு நெய் தோசை ஊற்றுறதை விட்டுட்டு நார்மலாக தோசை ஊற்றி சாப்பிடுங்க. நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ண வேண்டாம், நான்ஸ்டிக்கும் டாக்ஸின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா.
ஆமாம்.
நார்மல் தவா, நம்ம பழைய இரும்பு தவா இருந்துச்சுனாலே வீட்டில் அதுவே நல்லது. அதில் எண்ணெய் ஊற்றி அதில் அந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிடுங்க. மேக்ஸிமம் நம்ம அதிகமாக நான் யாருக்கும் எல்லாருக்கும் சொல்கிறது ஸ்டீம் இட்லி, இடியாப்பம், இதான் மேக்ஸிமம் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இது கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்க மாதிரி பார்த்துங்க.
ம்.
இப்போ இது கூட ஒரு சிக்கன் கிரேவியோ, நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ஒரு மீல் மேக்கரில் ஒரு கிரேவி வச்சு பன்னீர் அது வச்சுக்கலாம், பன்னீர் வச்சுக்கலாம், பாலக் பன்னீர் சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃபைபர் வந்துடுச்சு, விட்டமின்ஸ் இருக்குது எல்லாமே.
பன்னீர் பன்னீர் அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க வீக்லி ஒன்ஸ் ஆது வந்து பாலக் பன்னீர் சாப்பிட்டீங்கன்னா ரிச் சோர்ஸ் ஆஃப் நிறைய விஷயங்கள்னு சொல்றாங்களே, அயன் அண்ட் ஃபைபர்னு.
வீக்லி ஒன்ஸ் இல்லை, அட்லீஸ்ட் வீக்லி டூ டேஸாக சாப்பிட்ணும்.
அப்படியா சார்?
ஏன்னா நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நீங்கள் ஒல்லியாக இருக்கிற மனுஷனை தொப்பை பார்க்க முடியும்.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அதர் கண்ட்ரீஸில் எங்கேயுமே வந்து ஒல்லியாக இருக்கவங்களுக்கு தொப்பை இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன நம்ம ஃபுட் ப்ராப்ளம் தான். நம்மளோட பேசிக்காக நம்ம அதிகமாக கார்போ கார்போஹைட்ரேட் தான் நம்மளோட ஃபுட்டில் அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஃபைபராவது வந்துடும், ஆனால் ப்ரோட்டீன் வந்து என்ட்ரி ஆகாது அங்கே. ஒரு நாளைக்கு நம்ம two to five gram protein எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
இப்போ ப்ரோட்டீன் பேஸ்டு ஃபுட்டு சொல்லுங்க சார். லைக் வெஜிடேரியனில் என்னென்ன இருக்குது? பன்னீர்,
வெஜிடேரியனில் பன்னீர் இருக்குது, மீல் மேக்கர் இருக்குது, சோயாபீன் மீல் மேக்கர், டோஃபு அந்த சோயாபீனில் வச்சு பண்ணுறாங்க அது. ரெண்டாவது இந்த பயிர் வகைகள்லாம் சோயாபீன், கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சை பட்டாணி, ஆமாம் ஒரு நாலஞ்சு பயிர்கள் ஒன்றா சேர்த்து மல்டி கிரெயின்ஸாக நீங்கள் எடுக்கும் போது ப்ரோட்டீன் அப்சர்வேஷன் இன்னும் அதிகமாக இருக்கும்.
பாசிப்பருப்பு, எல்லா வெரைட்டி ஆஃப். ஆ ஆ. ம் ம். வெஜிடேரியனில் வந்து எக்கு தாண்டி சிக்கன்.
நான் வெஜிடேரியனில்
ஆ சாரி சாரி நான் வெஜிடேரியனில்
நான் வெஜிடேரியனில் chicken, Egg, beef, mutton எல்லாமே இருக்குது.
egg.
ஆனால் மேக்ஸிமம் ரெட் மீட்டாக எடுக்கிறது நல்லது.
மக்களுக்கு பீஃப் அப்படின்னா ஒரு சில பேர் இப்போ நல்லா சாப்பிட்றாங்க, சில பேர் இலக்காரமாக பார்க்குறாங்க. ஆக்சுவலாக பீஃப்ல உண்மையாலுமே என்னென்ன சத்து இருக்கு சார்?
மேக்ஸிமம் நியூட்ரிஷன் கிரியேட்டின் இருக்குது, அதில் தான் பீஃபில் தான் கிரியேட்டின் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம இந்தியாவில் தான் வந்து அதை நம்ம அப்படி பார்க்குறோம். அதர் கண்ட்ரீஸில் நீங்கள் ஒரு நம்ம ஒரு பெஸ்ட் கோச்சுக்கிட்ட நம்ம டயட் சார்ட் எழுதி கேட்டோம்னாலே அவர் டயட்டில் maximum two hundred to three hundred beef எழுதிடுவார். ரெண்டு டயட்
அதில் சாப்பிட்டா வயிற்றுல ஒரு மாதிரி பூச்சி வரும்ன்றாங்க.
நல்லா குக் பண்ணி சாப்பிட்டாலும் எப்படி மேம் வரும்?
ஆ correct correct correct.
இப்போ ஃபாரினில் வருதுன்னா அவங்க மேக்ஸிமம் கிரில் பண்ணி சாப்பிடுவாங்க, இல்லை ஆஃப் குக்காக இருக்கும், அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
Half cooked.
நம்ம இங்கே மேக் இங்கே கோவிட்லேயே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, அதர் கண்ட்ரீஸ் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட டெத் பர்சன்டேஜ் கம்மி தான். என்ன ரீசன்னா நம்ம எல்லா ஃபுட்டையும் வந்து குக் ஃபுல் குக் பண்ணி சாப்பிடுவோம். அப்போ மேக்ஸிமம் அந்த பாக்டீரியாஸ்லாம் வந்து டெட் ஆகிடும். அதனால நம்மளை வந்து பாதிப்பு கம்மியாக இருந்தது.
ம் ஸோ பீஃப் is very குட்னு சொல்கிறீங்களா சார்? அதை தாண்டி வேற?
சிக்கன் பிரெஸ்ட்டு, சிக்கன் பிரெஸ்ட் அதில் ஃபேட் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ
சிக்கன் பிரெஸ்ட்டில் twenty six to twenty eight gram protein கிடச்சிடும் உங்களுக்கு.
ஒரு சின்ன சந்தேகம், நம்ம ஆளுங்க சிக்கன் அப்படின்னாலே சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இப்படின்னு போயிடுறாங்க.
ஃப்ரைடில் போனால் வேஸ்ட் மேம். ஃப்ரைடு எடுக்கும் போது இங்கே ஃப்ரைடாக எடுத்து சிக்கன் சாப்பிடும்போது chicken sixty five, chilli chicken இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற ஐட்டத்தில் ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் குறையும், ஃபேட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அந்த எண்ணெயிலேருந்து கிடை எல்லா ஃபேட்டும் அதில் அப்சர்வேஷன் ஆகிடும்.
அப்போ என்ன மாதிரி சாப்பிட்டா பெஸ்ட்டு சிக்கன்?
கறி மாதிரி வச்சுங்க, சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு அதுலேருந்து பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்லாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆயில் கம்மியாக வச்சு பண்ணிக்கங்க எது பண்ணாலும்.
ஓகே, லேடிஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
மொபைல் பார்த்துட்டு தூங்காமல் இருக்கிறீங்க, முதல்ல அதை கம்மி பண்ணுங்கள். டைமுக்கு தூங்குங்க, minimum six to seven hours ஒரு நாளைக்கு தூங்குங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த ச மீல் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க, வெயிட்டு குறையணுன்றதுக்காக மீல் ஸ்கிப் பண்ணுறீங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட மாட்டேன். ஜிம்முக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க, அவங்க ஒயிட் வெள்ளை கலர் இருக்கிறது எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க யோசிச்சிருக்காங்க வெள்ளை கலராக சாப்பிட்டோம்னா ஃபேட் ஆகிடும் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் நீங்களாக யோசிச்சு எதுவும் பண்ணாதீங்க. ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கேளுங்க. நிறையா இருக்காங்க இன்றைக்கி ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் நேரில் போய் கேட்க முடியல, ஆன்லைனில் கேட்கலாம். ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டயட்டிஷியன் நியூட்ரிஷன்கிட்ட போய் கேளுங்க, அவங்க உங்களுக்கு டயட் சார்ட் போட்டு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட பர்சனலாக நேராக பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களோட ஃபீல் என்னென்னு புரியும். நீங்கள் சொல்கிறது அவங்க கரெக்டாக கான்வர்சேஷன் ஆகும்.
ஓகே, ஸோ மக்களே கண்டிப்பாக லேடிஸ் எக்ஸ்க்ளூசிவாக சார் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீல்ஸை ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்லா தூங்குங்க, சார் சொன்ன டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களாம். நன்றி சார்.